ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, தனுமா வந்து ஸ்கூலில் கராத்தே கிளாஸில் சேர்ந்துருக்கான். அங்கே வந்து கராத்தே மாஸ்டர் சொன்னாராம், க்ரீன் பெல்ட் வேணும்னா 800 ருபீஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரி ஓகே, கராத்தே குழந்தை நல்லா தான் பண்ணுற மாதிரி இருக்குது. எல்லா வீட்லேயும் எல்லா அம்மா அப்பாவும் குழந்தை நல்லா பண்ணுதான் அப்படின்னு நினச்சி சேர்த்து விடுவாங்கல்ல, அதே மாதிரி தான் நாங்களும் என் பொண்ணு நல்லா பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு சரி 800 தானே, 800 கொடுத்து ஜாயின் பண்ணிவிட்டு அந்த க்ரீன் பெல்ட் வாங்கிட்டு வரலான்னு போகிறோம். ஆனால் அதனால் என்ன யூஸ்ன்னு இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல. நாங்கள் விசாரித்த வரைக்கும் இந்த போலீஸ்லலாம் சேர்றாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து யூஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது இந்த மாதிரி அதுலேயே பிளாக் பெல்ட் வரைக்கும் வாங்கினாங்க அப்படின்னா அவங்களே ஒரு இன்ஸ்டியூட் மாதிரி வச்சு நடத்தலாம் அப்படின்னும், இந்த மாதிரி ஸ்கூல்லெல்லாம் போய் கிளாஸ் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, நம்ம ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. சரி குழந்தைங்களையும் கூட்டு வந்து விட்டுருக்கோம். கராத்தே மாஸ்டர் தான் உட்காந்துட்டு இருக்கிறது. அப்புறம் பெல்ட் எல்லா குழந்தைங்களும் கட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அந்த குட்டி பொண்ணு பிளாக் பெல்ட் வாங்கிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், ஒரு பையன் தான் கட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் தனுக்கும் தனுவோட பேர் எல்லாமே கேட்டு அந்த மாஸ்டர் வந்து ஃபில் பண்ணிட்டு இருந்தாரு. இதுக்கப்புறமேட்டு பசங்க எல்லாரையும் ஒன்றா நிற்க வச்சுட்டாங்க. வந்த காம்படிஷன் வந்த பசங்க எல்லாருமே நின்றுட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. ஆனால் எனக்கு பார்க்கறதுக்கு எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. என்ன இவங்க எக்ஸசைஸ் பண்ணுறாங்களே அப்படின்னு பார்த்தா, ஆனால் இது வந்து அந்த கராத்தேல அது ஒரு ஸ்டெப்பாக அது தெரியல. தனு கூட பண்ணிட்டு இருந்தா. என் பொண்ணு பண்ணி இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வீட்டில் பண்ணுடி அப்படின்னா கூச்சப்பட்டுட்டு பண்ணவே மாட்டா. இப்போ நிறையா குழந்தைங்க இருக்கிறதுனால அவள் வந்து பண்ணிட்டு இருக்கா. பக்கத்தில் ஒரு அம்மா கிட்ட கேட்டேன் நான், இந்த மாதிரி நீங்கள் என்ன பெல்ட்டுங்க குழந்தைக்கு அப்படின்னு. என் பையன் வந்து பிளாக் பெல்ட்டில் 2வது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு கேட்டேன். ஆமாம், என் பையன் சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துட்டே இருப்பான், யாரும் அடிச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருப்பானா. இப்போல்லாம் வந்து அவன் பயப்படுறதே கிடையாது. அவனை வந்து நாங்கள் போலீஸில் ஜாயின் பண்ணி விடலாம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காம்படிஷன் வந்தாங்கல்ல, எங்களை மாதிரி ஒரு பேரண்ட்ஸ் தான் சொன்னாங்க. அந்த பையன் வந்து 6வது படிக்கிறான் அப்படின்னு நினைக்கிறேன். அவன் வந்து போலீஸில் வந்து ஜாயின் பண்ணுறதுனால இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு. பிளாக் பெல்ட்டுக்கு வந்து 6000 ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். எங்கள் அக்கா பையன் வந்து இந்த மாதிரி காம்படிஷன்லாம் வின் பண்ணி லாஸ்ட்டு இப்போ பிளாக் பெல்ட்டுக்கு போகிற ஸ்டேஜில் தான் சார் இருக்கார். ஆனால் அவங்க வீட்டு அவங்க கிளாஸ் மாஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15,000 வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கள் அக்கா பையன் எல்லாமே முடிச்சு கப்பெல்லாம் வச்சுருக்காரு சாரு. நிறையா நிறைய கப்ஸ் வச்சுருக்கான். அதே மாதிரி பெல்ட்டும் வந்து எல்லா கலர் பெல்ட்டும் வச்சுட்டு இருந்தான். சரி அதனால தான் அண்ணன் போகிறானே, சரி தங்கச்சியும் சேர்த்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பெல்ட்டு 800 ருபீஸ் கொடுத்து ஜாயின் பண்ணி விட்டுருக்கோம். நான் கூட கேட்டேன், இந்த மாதிரி இந்த கிளாஸ் எங்கே இருக்குது, நம்ம வந்து ரெகுலராக வீட்டில் இருந்தே சொல்லிக் கொடுக்கலாம், வீட்டிலேருந்தே வந்து டியூஷன்லாம் அனுப்புவோம், அந்த மாதிரி கிளாஸ்க்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து சாட்டர்டே சண்டேல மட்டும்தான் சொல்லித்தராங்களாம். 5 to 6 o'clock வரைக்கும் 1 hour வந்து கிளாஸ் இருக்குமா. மந்த்லி வந்து 500 ருபீஸ். ஆனால் இப்போ வந்து ஜூன் மாதம் லீவுக்கு அப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, ஜூன் மாதம் லீவு முடிச்ச பிறகு பாப்பாவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போயிட்டு திருப்பி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம். சரி, இதெல்லாமே ஒரு தற்காப்பு கலை மாதிரி தானே, அதனால தான் இதுக்கப்புறமேட்டு இந்த பசங்கள்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எல்லாருக்கும் வந்து சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெல்ட் இல்லை, பெல்ட்டுக்கு நம்ம வந்து காசு பே பண்ணியிருந்தோம்ல, க்ரீன் கலர் பெல்ட்டு, அது தனிக்கு எல்லாமே கட்டி விட்டுருந்தாங்க. தனி ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. நானும் இதெல்லாம் பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். அனுவும் என் கூட உட்காந்துட்டு இருந்தா. சசிமா வந்து பார்த்திங்கன்னா வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நாங்கள் 3 பேர் மட்டும்தான். ஒரு சண்டே தான் நடந்துச்சு இது. அப்புறம் எல்லா குழந்தைங்களும் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு தான் தெரியவே இல்லை, என்னடா இது எல்லாம் ஒரே மாதிரி ஏதோ பண்ணுறீங்களே சைனீஸ் மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏதோ காலை தூக்கி ரைட் ஹேண்டில் லெஃப்ட் ஹேண்டெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துருக்கோம் டிவியில். ஆனால் இப்போ தான் வந்து நான் நேரில் பார்க்கறதுல நிறைய குழந்தைங்க இருந்தாங்கங்க. உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களாம் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஏம்மா நான் எதுவும் மட்டும் எதுவும் பண்ண மாட்டான். ஆனா கம்முன்னு இருக்கணும். இங்க நில்லு, இங்க நில்லு. இங்க நில்லு, இங்க நில்லு.
தனு. அக்கா இங்க இருக்கா, நம்ம இப்படி போயிடலாம். ஆ போ போ வா. காவா. வா, இப்படி நின்னுக்கோ, வா இங்க வா. அனு இப்படி வா, வழி இல்லை, இங்க வா, இங்க நின்னுக்கோ. தனு காட்டு. சரி. அங்க பாரு. ம்.
Green second level Karthik, Darshan, Jayreshan, Dhruvi, Tanushree, Jagath.
அப்படியா காட்டுவாங்க. ஏய் விடு, போ போ அங்க போ.
கொஞ்சம் பின்னாடி ஜஸ்ட் கவர் பண்ணுங்க எல்லாரும்.
ம் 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 அனு ஒரு நிமிஷம் இரு அனு. ம் சரி. தெரியலையே. அவ்வளோதானா? 4 பேர் தானா? Thanks. அனு நீ நவரு, இப்படி வா. நான் நீ மேலே தூக்கு. ஆ கொஞ்சம் கீழே இருக்கு. ஆ காட்டு.